Kallakurichi கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் kallakurichi மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் kallakurichi அரசு மருத்துவமனையில் ஆய்வுகளை மேற்கொண்டார். இதன் பின்னர் அங்கிருக்கும் மருத்துவர்களிடம் அனுமதிக்கப்பட்டுள்ள நபர்கள் குறித்து கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர், Kallakurichi யில் கள்ளச்சாராயம் அருந்தி அரசு மருத்துவமனை, ஜிப்மர் சேலம் அரசு மருத்துவமனை மற்றும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மொத்தம் 165 பேர் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் மொத்தம் 47 பேர் உயிரிழந்துள்ளனர். 118 பேர் சிகிச்சையில் இருக்கின்றனர். அதில் சுமார் 50 முதல் 60 பேர் வரை நலமாக இருக்கிறார்கள். 5 முதல் 6 பேர் வரை கொஞ்சம் பரவாயில்லை. இதில் 30 பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். மற்ற அனைவரும் 24 மணி நேரமும் முழு கண்காணிப்பில் உள்ளனர். இன்று ஒரு 3 பேர் வரை நலமுடன் திரும்பியுள்ளனர். நேற்று வரை 29 பேர் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டும் உடல்கள் எரிக்கப்பட்டுள்ளது. அனைத்து குடும்பத்தினருக்கும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எந்தவித உதவியும் செய்வார்கள். இதுவரை சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏதும் இல்லை. அரசு நிவாரணம் 27 நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளவர்களுக்கும் இன்று மதியத்திற்குள் அனைவருக்கும் வழங்கப்படும். சிறப்பான மருத்துவர்கள் அனைவரும் இங்கு இருக்கிறார்கள். கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் டயாலிசிஸ் செய்யப்பட்டு வருகிறது. கண் பார்வை பாதித்தவர்கள் தற்போது சீரடைந்து வருகின்றனர். இதேபோல் யாராவது கள்ளச்சாராயம் அருந்தியிருந்தாலும் இங்கு வந்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். 30 பேர் வரை எங்கள் அதிகாரிகள் நேரில் சென்று அவர்களை அழைத்து வந்து தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் 3 குழந்தைகள் பெற்றோரை இழந்துள்ளனர். முதலமைச்சரின் உத்தரவுப்படி அவர்கள் அனைவருக்கும் உதவிகள் செய்யப்படும். கள்ளச்சாராயம் தடுப்பதற்கு சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கள்ளச்சாராயம் கண்டுபிடிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இதேபோல் இனி நடக்காமல் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும். தேவையான அளவில் அனைத்து மருந்துகளும் கையிருப்பில் உள்ளது. சிபிசிஐடி போலீசார் தரப்பில் விரிவான தகவல்கள் வெளியிடப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.